உமையான் திருமகனை ஓரானை கற்பகத்தை பேணினார் வாராத புத்தி வரும் வித்தை வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தரும் சித்தி தரும் வும்ங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு அழியாத பெரு செல்வம் அவனே அழியாத பெருசெல்வம் அவனே கூத்தனின் மகனே திளையானந்தை கூத்தனின் மகனே பிள்ளையா சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு வழியின்றி வேலன் அவன் திகைத்தான் குறவள்ளி அவள் கை பிடிக்கத் துடித்தான் பழியின்றி வேலனவன் திகைத்தான் குறவழி அவள் கை பிடிக்க துடித்தான் மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான் மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான் மறுகணத்தினிலே மகிழ்ச்சி இழே திளைத்தான் மறுகணத்தினிலே மகிழ்ச்சி இழே திளைத்தான் பிள்ளையா சுழி போட்டே செயலதும் அவன் துணையாலே சுகப்பூடும் தொடர்ந்து கேட்டதெல்லாம் அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும் அவன் ஆட்டம் இன்றி எவ்வாறு நடக்கும் பிள்ளையார் சுழி போட்டு செயலதும் தொடங்கு துணையாலே துணு கூடும் தொடர் தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் அருஜேன் வாதம் அவன் எடுக்கும் அவன் அசைது வர அருமணிகள் ஒலிக்கும் அவன் அசைது வர அருள்மணிகள் ஒழிக்கும் பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கி அதன் துணையாலே சுகும் தொடர்ந்து அதன் துணையாலே சுகூண்டும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டே செயலதுவும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டே செயலதுவும் தொடங்கு